பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று வகைப்பாட்டியல் பயிற்சி மூணு புள்ளி ஆறில் ஐந்தாம் கணக்கு பார்க்கிறோம். P of X X power ஒன்பது ப்ளஸ் ஒன்பது எக்ஸ் பவர் ஏழு ப்ளஸ் ஏழு எக்ஸ் பவர் ஐந்து ப்ளஸ் ஐந்து எக்ஸ் பவர் மூணு ப்ளஸ் மூணு எக்ஸ் எனும் பல்லுறுப்பு கோவையின் மெய்யெண் மற்றும் மெய்யற்ற கலப்பெண் பூஜ்ஜியமாக்கிகளின் எண்ணிக்கை கண கண்டறிகன்னு கேட்கப்பட்டிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பல்லுறுப்புக்கோவை சமன்பாட்டை பி ஆஃப் எக்ஸ்ன்னு எடுக்கிறோம். இதில் இருக்கக்கூடிய குறிமாற்றங்களின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப அனைத்து உறுப்புகளுமே ப்ளஸில் இருக்குது. குறிமாற்றங்கள் எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால குறிமாற்றங்களின் எண்ணிக்கை பூஜ்ஜியம்னு கொடுத்துடலாம். பி ஆஃப் எக்ஸில் இருக்கக்கூடிய அதிகபட்ச மிகையெண் பூஜ்ஜியங்களின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப பூஜ்ஜியமாக அமையும். பி ஆஃப் எக்ஸில் எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் எக்ஸ்ன்னு பிரதியிடலாம். மைனஸ் எக்ஸ் பவர் ஒன்பது ப்ளஸ் ஒன்பது பெருக்கல் மைனஸ் எக்ஸ் ஹோல் பவர் ஏழு ப்ளஸ் ஏழு பெருக்கல் மைனஸ் எக்ஸ் ஹோல் பவர் ஐந்து ப்ளஸ் ஐந்து பெருக்கல் மைனஸ் எக்ஸ் ஹோல் பவர் மூணு ப்ளஸ் மூணு பெருக்கல் மைனஸ் எக்ஸு. மைனஸ் எக்ஸை ஒன்பது முறை பெருக்கிறப்ப மைனஸ் எக்ஸ் பவர் ஒன்பது. அனைத்து உறுப்புகளுமே இங்கே ஒற்றைப்படையில் இருக்கிறதுனால அனைத்து உறுப்புகளுமே ப்ளஸில் இருந்து மைனஸ்ன்னு சேஞ்ச் ஆகிடும். குறிமாற்றங்கள்னு பி ஆஃப் மைனஸ் எக்ஸில் பார்க்குறப்ப அனைத்து உறுப்புகளுமே மைனஸில் இருக்குது. குறிமாற்றங்கள் இல்லாததுனால குறிமாற்றங்களின் எண்ணிக்கை பூஜ்ஜியம். எனவே பி ஆஃப் எக்ஸில் இருக்கக்கூடிய அதிகபட்ச குறையெண் மூலங்களின் எண்ணிக்கை பி ஆஃப் எக்ஸ் மைனஸ் எக்ஸில் குறிமாற்றங்கள் இல்லாததுனால குறையெண் மூலங்களின் எண்ணிக்கையானது பூஜ்ஜியமாக அமையும். குறையெண் மூலங்களின் எண்ணிக்கையானது பூஜ்ஜியமாக அமையும். அப்போ மெய்யெண் பூஜ்ஜியமாக்கிகளின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப மிகையெண் மூலங்களின் எண்ணிக்கையும் குறையெண் மூலங்களின் எண்ணிக்கையும் தான் நமக்கு மெய்யெண் பூஜ்ஜியமாக்கிகள். இரண்டுமே பூஜ்ஜியமாக இருக்கிறதுனால மெய்யெண் பூஜ்ஜியமாக்கிகளின் எண்ணிக்கை பூஜ்ஜியமாக அமையும். அப்போ கலப்பெண் பூஜ்ஜியமாக்கிகளின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப மொத்தம் இருக்கக்கூடிய இப்போ அதாவது பல்லுறுப்புக்கோவை சமன்பாட்டின் படியானது ஒன்பது. அப்போ அனைத்து உறுப்புகளுமே நமக்கு என்ன மூலங்களாக தான் என்ன மூலங்களாக அமையும்னா கலப்பெண் பூஜ்ஜியமாக்கிகளாக தான் அமையும். தேர்ஃபோர் மெய்யற்ற கலப்பெண் பூஜ்ஜியமாக்கிகளின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப ஒன்பதுமே கலப்பெண் பூஜ்ஜியமாக்கிகளாக தான் அமையும். Thank you.